தமிழக அரசின் கல்லூரி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கலைக்கல்லூரி ஆசிரியர்கள் மறுநியமனம் தொடர்பாக அரசாணை வெளி வெளியீடு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அறிவிப்புன்னு சொல்லி ஒரு இது பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. அரசு மற்றும் அரை உதவி பெறும் கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா பணிபுரியும் ஆசிரியர்கள் ஒரு கல்வியாண்டின் இடையில், அதாவது வயது முதிர்வின் காரணமாக ஓய்வு பெறும் நிலை எழும் பொழுது மாணவர்களின் கல்விக்கு இடையூறு ஏற்படும் விதம் என்ற காரணத்தினால் அவ்வாசிரியர்களின் வயது முதிர்வு மற்றும் ஓய்வு பெற அனுமதித்து மீண்டும் அக்கல்வி அந்த கல்வியாண்டிலேயே இறுதியாண்டு இறுதி வரை, அதாவது மறு மறுநியமனம் செய்யும் முறை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இளநிலை மற்றும் முதுநிலை மாணவர்களுக்கான பாட வகுப்புகள் ஏப்ரல் முதல் மாதத்துடன் முடிவடைந்து முடிவதாலும் மே மாதத்தில் தேர்வுகள் விடைத்தாள் திருத்தும் பணி மற்றும் மற்ற மட்டுமே நடைபெறுவதாலும் கல்வியாண்டின் இடையில் வயது முதிர்வின் காரணமாக ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை மறுநியமனம் வழங்கி ஆணையிடப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கல்லூரி கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கலைக்கல்லூரி மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நிர்வாக பதவிகளான கல்லூரி கல்வி இயக்குனர், மண்டல கல்வி இணை இயக்குனர், கல்லூரி முதல்வர் மற்றும் இதர கல்விசார் பணியாளர்களான கல்லூரி நூலகர் மற்றும் உடற்கல்வி இயக்குனர் பதவிகள் நீங்களாக கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு சில நிபந்தனைக்குட்பட்டு மே இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மறுநியமனம் நீட்டித்து மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போது so from additional chief secretary secretary to government secretary, registrar of all universities under A S of higher education department. So higher education வந்து டிபார்ட்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ் ஹராஸ்மெண்ட் ஹியூமிலியேஷன் இதில் ரிலேட்டடாகவும் ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக கொடுத்தது என்னென்னா இந்த அரசாணை தான் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களின் செயல்முறைகள்னு சொல்லி தமிழ்நாடு கல்லூரி பணி மீள பணி அமர்த்தும் திட்டம் மறுநியமனம் அரசாணை வெளியிட்டமை அரசாணை நகல் அனுப்புதல் தொடர்பாக அரசாணை நிலையம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு உயர்கல்வித்துறை ப பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல். ஸோ பார்வையில் காணும் அரசாணை நகல் தகவலுக்காகவும் தக்க பா நடவடிக்கையாகவும் அனுப்பலாகிறது. அவ்வரசாணை தவறாது பின்பற்றுமாறு அறிவித்தலாகிறது. இம்முறைகளை பெற்ற கொண்ட பணிக்கான பெறல் ஏற்பினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரீஎம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லி காலேஜ் எஜுகேஷனை பொறுத்தளவு ReEmployment college education of joint director, regional joint director, principal grade one and two grade two and directorate of physical education, teaching staff and government and government aided colleges order issued. So the government order எதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தாறில் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் சூப்பர் அனுவேஷனில் இருக்காங்களோ middle of the academic year, இப்போ நெக்ஸ்ட்டு சூப்பர் அனுவேஷன்னா தேர்ட்டி ஃபஸ்ட்டு மே அப்படிங்கிறது லாஸ்ட் டேட் ஆஃப் அகடமிக் இயர்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டீச்சிங் ஃபேக்கல்ட்டி யார் யாரெல்லாம் ரிட்டையரிங் இந்த வெக்கேஷன் பீரியடில் அவங்க they are not eligible for reemployment அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கவர்மெண்ட் ஆர்டர் ரெண்டாவது படிக்கப்பட்டதில் அரசாணையில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜனவரி, அப்புறம் மே ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ இதில் வந்து மூணாவது படிக்கப்பட்ட லெட்டரில் பார்த்தீங்கன்னா government withdraw reemployment eligible principal teaching staff யாரெல்லாம் கன்ஸ்டியூவன்ட் கவர்மெண்ட்டோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸில் எங்கேயாவது director attain the superannuation ஏஜில் இருக்காங்களோ, ஸோ மிடில் ஆஃப் அகாடமிக் இயரில் இருந்தாங்கன்னா they are relieved from the last day of the month. என்னென்னா அதை வந்து அவங்களோட சாங்ஷன் ரீஎம்ப்ளாய்மெண்ட்டை கணக்கு கருத்தில் கொள்ளாமல் அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் அதர் தென் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கும் இந்த கேஸில் கொடுத்துருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து இதை வந்து டைரக்ட் பண்ணி பர்சுவேஷன் அந்த டைரக்ட் ஆர்டரில் effect from the date of the issue of the ஆர்டர்னு சொல்லி அந்த தேதியிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டீச்சிங் ஃபேக்கல்ட்டி யாரெல்லாம் ஆல்ரெடி ரீஎம்ப்ளாய்மெண்ட்டில் டெர்மினேட்டட், அவங்க ரீஎம்ப்ளாய்மெண்ட் வந்து அவங்களுக்கு டெர்மினேட் பண்ணியிருந்தாங்க சாங்ஷன் அத்தாரிட்டியில் வச்சு. ஸோ அந்த ஒரு மாதத்துக்குள்ளே. இப்போ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டேட்டட் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தொம்போது பதினொன்றில் பார்த்தீங்கன்னா withdrawn the reemployment of principal teaching faculty librarian directorate of physical education working in government government aided college allow re-employment sanction principal teaching uh, faculty uh, staff including librarians and physical education the directorate of aided colleges as per order issue சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கனெக்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் இந்த மேலே இருக்கிற அஞ்சாவது ஆர்டரில் படிப்பு சொன்னாங்கன்னா joint director college education like principal grade one இந்த போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்சேஞ்சபிள். ஸோ இது வந்து delegating power of director of college education sanction வந்து reemployment to joint director of college education கொடுத்துருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் ஆர்டர் சிக்ஸ்த்தில் சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா orders have been issued reemployment orders. So issued வந்து பார்த்தீங்கன்னா government principal grade one and joint director of college education இதெல்லாமே கன்சர்ன் பண்ணியிருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் ஆர்டர் செவன்த்தில் சொன்னது மாதிரியும் ஸோ முப்பது ஏப்ரல் அப்படிங்கிறது இப்போ லாஸ்ட் ஒர்க்கிங் டே அகடமிக் என்ன முப்பது April for those who are retiring அந்த ஏஜ் அட்டைன் அந்த சூப்பர் அனிமேஷனில் அந்த மிடில் ஆஃப் the academic இயரில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ அதுக்கான கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டூரிங் the period of ரீஎம்ப்ளாய்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட pay draw the pay together பென்ஷனாக இருக்கட்டும், pension equivalent to the death cum retired gratuity amount வந்து shall not exceed the last pay drawn by them retired of the time. இது according to the rule of forty ஃபோரில் தமிழ்நாடு பென்ஷன் ரூல் படி நைன்டீன் செவன்ட்டி எயிட் படி உள்ளது. Any amount over payment pertaining pre retirement pay period இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. Adjusting to the pay allowances admission to them during the period of reemployment. So இவங்களோட பிஹேவியர் கான்டக்ட் ஆஃப் ஒர்க் வந்து continue to be satisfactory. Disciplinary criminal directorate of vigilance and anti corruption cases shall not have been compli com contemplated or pending cases against the reply reemployed officer. So அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் வந்து நார்மலாக இருக்கணும். ஸோ இந்த சர்வீஸை பொறுத்தல பார்த்தீங்கன்னா they are liable to termination at one month notice on either side within the specified terms provided that It shall not be necessary for the authority which sanctioned the re-employment to give the notice of one month referred to above to the re-employed officer if the services are terminated on the ground of moral turpitude. So இது எல்லாமே delegating the power of Directorate of College Education பாருங்கன்னா sanction re-employment colleges teachers PrincipalGrade two including Director of Physical Education librarians இவங்களோட date of superannuation till the last day of academic, அதாவது தேர்ட்டித் ஏப்ரல் இந்த இயர் கொடுத்தது. So send the proposal reemployment of prince PrincipalGrade one, Regional Joint Director of College Education, Joint Director of College Education, government as per procedure எக்ஸிஸ்டன்ஸில் என்ன இருக்கும். ஸோ கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் ஆஃப்டர் கேர்ஃபுல்லாக எக்ஸாமின் பண்ணி Joint Action Council of College Teachers J A C என்ன பண்ணாங்கன்னா தமிழ்நாடு அந்த லெட்டரில் எயிட்டாவது படிக்கப்பட்ட லெட்டரில் ஸோ இந்த நைன்த் லெட்டர் இதெல்லாமே ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. Dispensing the reemployment Joint Directors, Regional Joint Directors, PrincipalGrade one two and College Librarian, Directorate of Physical Education இது எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் the administrative nature of job and allow them to retire on the day of the last month during the attain of superannuation இருந்துச்சுன்னா, ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ ரீஎம்ப்ளாய்மெண்ட் பொறுத்தளவு டீச்சிங் ஃபேக்கல்ட்டி யார் யாரெல்லாம் involve imparting quality education to student அவங்கள்ட்ட சூப்பரானுவேஷன் வந்த பிறகும் மிடில் ஆஃப் the academic இயரில் அந்த க்ளோஸ் தேர்ட்டி ஃபஸ்ட் மே அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் என்னென்னா நத்திங் அட்வர்ஸ். ஸோ இவங்களுக்கு எதிராக எந்த ஒரு ரிப்போர்ட்டட் எதுவும் இருக்கக்கூடாது. ஃபேக்கல்ட்டி வந்து அவங்க ex exemplary condition imparting education to student community அவங்களோட ரீஎம்ப்ளாய்மெண்ட் பார்த்தீங்கன்னா decided by the Director of College Education based on the recommendation of the respective principals. During the period of இந்த reemployment and they, they shall draw such pay, அதாவது வந்து பென்ஷனாக இருக்கட்டும், பென்ஷன் ஈக்குவலண்ட் இது எல்லாமே ஃபார்ட்டி ஃபோர் இதில் படி சொல்லியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன அதே விஷயம் தான் இதுலேயும் அது ஹெல்த் கண்டிஷன் அவங்களுக்கு நார்மலாக இருக்கணும். அது மாதிரி சர்வீஸ் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லயபிள் டெர்மினேஷன் ஒன் மந்த் நோட்டீஸ்க்கு முன்னாடி கொடுக்கணும், இது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரீஎம்ப்ளாய்மெண்ட், அதாவது முன்கூட்டியே அந்த சூப்பரானுவேஷன் இருக்கவங்க அந்த தேதி வரை அவங்க ரிட்டையர் ரிட்டையர் ஆகிற தேதி வந்துடுதுன்னா அதை வந்து அந்த அகடமிக் இயர் எண்டு வரைக்கும் கொடுக்கறதுக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.